கஞ்சா மது எல்லாம் விற்கப்படும் தமிழ்நாட்டில் இந்துக்களின் கடவுளான விநாயகர் சிலையை வைக்க அனுமதி இல்லையா என இந்து அதிரடிப்படையின் நிறுவன தலைவர் ஜி எஸ் ராஜகுரு கேள்வி எழுப்பினார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னை எம்ஜிஆர் நகரில் இந்து அதிரடிப்படை சார்பில் ஆயிரத்தி எட்டு விநாயகர் சிலைகள் வழங்கப்பட்டன. இந்த அதிரடிப்படையின் நிறுவன தலைவர் ஜி எஸ் ராஜகுரு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இந்து இயக்கங்களைச் சேர்ந்த பல தலைவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜி எஸ் ராஜகுரு, பொதுமக்கள் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்கிற நோக்கில் சிலைகள் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் புதிய இடங்களில் சிலைகளை வைக்க காவல்துறை அனுமதி மறுப்பதாகவும், வைத்தால் கைது செய்வோம் என பக்தர்களை அச்சுறுத்துவதாகவும் கூறினார்.
குறிப்பாக தமிழகத்திலே புதிய இடங்களில் விநாயகர் வைக்க தடை, புதிய சிலை வைக்கக்கூடாது, புதிதாக நீங்கள் சிலை வைத்தால் கைது செய்வோம் என்று அச்சப்படுத்துகின்ற வேலையை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. புதிதாக கஞ்சா விற்கலாம், புதிதாக சாராயம் விற்கலாம், புதிதாக எல்லாமே பண்ணலாம். ஆனால் விநாயகர் சிலையை அங்கே வைக்கணும் இங்கே வைக்கணும் அனுமதி கொடுத்து பத்து வருஷமாக வச்சிருக்கிறாங்க. இப்போ அனுமதி இல்லைங்கிறாங்க சென்னைக்குள்ள.